Hello friends, welcome to Sugar and Spice. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. கைக்குத்தல் அவல் வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட்டுங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கலாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கைக்குத்தல் அவல் எடுத்துருக்கேங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அதில் இது மாதிரி நெல் மாதிரி க தூசி இதெல்லாம் நிறையாவே இருக்குங்க. முடிஞ்சளவு நல்லா புடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதை எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்காம வெறும் கடாயிலேயே நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃப்ளேம் மீடியமாகவே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இது மாதிரி வறுத்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணக்குள்ளே அவல் வந்து மாவு மாதிரி ஆகாதுங்க. இது வெறும் அவலை கழுவக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாவு மாதிரி ஆகிடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசிக்கோங்க. நீங்கள் வறுத்தது எப்படி தெரியும் அப்படின்னா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும், நல்லா வாசமும் வரும். அதே சமயம் நீங்கள் வாயில் எடுத்து போட்டிங்க அப்படின்னா நல்லா பொரியரிசி மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது அப்படின்ட்டு தெரியும். நல்லா இந்த அளவுக்கு க்ளீனாக கழுவிக்கோங்க. இப்போ பாருங்கள் அவல் அப்படியே இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட உடையாமல். தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறாங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இது கூட பாதாம், ட்ரை கிரேப்ஸ் என்ன இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஃப்ளேம் மீடியமாகவே வச்சு நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு வறுத்தாவே போதுங்க. இப்போ இதே நெய்யிலேயே நம்ம தனியால் முந்திரி எடுத்து வச்சுக்க தேவையில்லை. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காயும் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். இது மாதிரி செய்யக்குள்ள டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தேங்காய் எப்படி வறுபட்டது தெரியுமா, நல்லா வாசம் வருங்க. அந்த அளவுக்கு வறுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்க அவல் சேர்த்துக்கலாம். அவளையும் ஒரு டைம் அதே நெய்யிலே வறுத்துக்கலாங்க. இது ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை, லைட்டாக சூடு ஏறினா போதும். ஆல்ரெடி வறுத்த அவல் தானேங்க, அதனால் கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறினாவே போதும். இந்தளவுக்கு வறுத்திங்கனாலே போதுங்க. இப்போ ஒரு பக்கம் தண்ணி சூடு பண்ணி வச்சுருந்தேங்க, நல்லா கொதிக்கிற தண்ணி. இப்போ நம்ம ரெண்டு கப் அவல் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அவலோட அளவுக்குமே டபுளாக சேர்த்துக்கோங்க. நாலு கப் அளவுக்கு, அதே கப்லேயே நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்துக்கலாங்க.
நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் வேணால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அவல் சாஃப்டாக வெந்து வரணுங்க. நல்லா குழைய அவல் வேகணும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணக்குள்ளேயும் நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா ஸ்வீட்டோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா எடுத்து கொடுக்குங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. அவல் பாருங்கள் நல்லாவே வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற சர்க்கரை வந்து கல் மண் இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா உருக்கிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா சுத்தமான சர்க்கரை அப்படின்றதுனால நான் டைரெக்டாகவே சேர்த்துட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு கப், மறுபடியும் ஒரு அரை கப், ஒன்றரை கப் அளவுக்கு மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. சரியான அளவாக இருக்குங்க. இது கூடவே சர்க்கரையோடு சேர்த்து பொடிச்ச ஏலக்காய் தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அவலில் நல்லா ஸ்வீட் டேஸ்ட் இறங்குற வரைக்கும் கைவிடாமல் சுருளை கிளறிட்டே இருங்க. நீங்கள் இந்த ஸ்வீட் ரெசிபி வெள்ளை அவல் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் இந்த ஸ்வீட் ரெசிபி வெள்ளை அவல்லையும் பண்ணலாம். நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் பால் சேர்த்து செய்யக்குள்ளனா அந்த கண்டென்ஸ் மில்க் தேவையில்லைங்க. நாலு கப் அளவு தண்ணி சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு ரெண்டு கப் பால் ரெண்டு கப் தண்ணி அந்த அளவில் கூட சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ் மில்க் சேர்க்கக்குள்ள டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஈஸியாக ஸ்கூல் விட்டு பசங்க வந்தாங்க அப்படின்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் பண்ணி கொடுத்துடலாங்க அந்த ஸ்வீட்டு. நல்ல ஹெல்த்தியான ரெசிபிங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுக்குத்தூள் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தால் கூட சரிங்க, ஈஸியாகவே பண்ணி கொடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தாவே போதுங்க. எப்போதும் நம்ம சர்க்கரை பொங்கல் செய்வோம் பார்த்தீங்களா, அதை விட இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க. கடைங்களில் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக குழந்தைங்க ஈவினிங் உங்களை வரக்குள்ளே இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ கீழே மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிகவும் நன்றிங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.